எல்லாருக்கும் வணக்கங்க. goat movie review தான். ஸோ இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றுமே கிடையாதுங்க. ஹீரோவால் வில்லன் பாதிக்கப்படுறாரு. ஸோ வில்லன் ஹீரோவை பழி வாங்கணும். எப்படி பழி வாங்குறாரு தெரியுமா? ஹீரோவோட பையனை வச்சு ஹீரோவை பழி வாங்குறாரு. ஸோ கடைசியில் தான் ஹீரோவுக்கு தெரிய வருது, நமக்கு உண்மையிலே வந்து பையனால் தான் வந்து எல்லா பிரச்சனையுமே அப்படிங்கிறதே ஹீரோ புரிஞ்சுக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஹீரோ ஜெயிச்சாரா இல்லை வில்லனாக இருக்கிற பையன் ஜெயிச்சாரா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை. சாலிடாக சொல்லப்போனால் அப்பன் பையனுக்குள்ளே நடக்கிற ஆடுபுலி ஆட்டம் தான். ஸோ கிட்டத்தட்ட வந்து பையன் கூடவே இருப்பார், இருந்துக்கிட்டே வந்து எல்லா வேலையும் செய்வாப்புல. ஆனால் வந்து அப்பாவுக்கு எதுவுமே தெரியாது. இதில் என்ன ஒரு காமெடினா, அப்பா ஒரு ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடில் ஒரு அதிகாரியாக இருக்கார். ஸோ சாலிடாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஒரு சீக்ரெட் ஏஜெண்ட்டு. ஸோ ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ஒரு ஆஃபீஸர். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு ஆஃபீஸர் வந்து தன்னோட பையன் பண்ணுற மறைமுக சித்து விளையாட்டை இவரால் வந்து கண்டே பிடிக்க முடியல. ஸோ கூட இருக்கிற அவர் ஸ்குவாடில் இருக்கிற ஒரு குள்ளநரியை கூட இவரால் வந்து கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்டேஜில் தான் கண்டுபிடிக்கிறாரு இந்த குள்ளநரியை. ஸோ அந்த குள்ளநரி யார் என்ன அப்படிங்கிறத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுங்க. கேப்டன் விஜயகாந்த் இவங்க நடித்த டபுள் ஆக்ஷன் மூவி ஒன்று இருக்குது. அந்த படத்தோட நேம் வந்து ராஜதுரை. ஸோ இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணது எஸ்.ஏ. சந்திரசேகர். ஸோ விஜய் இவங்களோட அப்பா. ஸோ அப்பா இவங்களோட கதையை அப்படியே வந்து அட்டர் காப்பி பண்ணி இந்த கோட் படத்தில் விஜய் இவங்க பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அப்பா பையன் அப்படிங்கிற இந்த பாசத்தினால எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் கோர்ட்டு அப்புறம் வந்து ப்ரெஸ் மீடியா இதெல்லாம் எதுவுமே வந்து சந்திக்காமல் அப்படியே விட்டுட்டார். பையன் தானே புடச்சி போட்டோம் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாப்புல. ஸோ என்ன சொல்கிறது, வெங்கட் பிரபு அவர்கள் வந்து சமீப காலமாக வந்து இவரோட இயக்கத்தில் வெளில வர எந்த ஒரு படமே வந்து பெருசாக வந்து ஒர்க் அவுட்டே ஆகலை. கடைசியாக ரிலீஸ் ஆன கஸ்டடி படம் உள்பட. ஸோ எனக்கு உடனே வந்து ஞாபகத்துக்கு வர்றது என்ன தெரியுமா, இந்த படம் பார்த்த உடனே கார்த்திக்கு பிரியாணின்னு ஒரு படத்தை கொடுத்து செம்மையாக சமைச்சு விட்டாப்புல. அதே மாதிரி சூர்யா சாருக்கு மாசுன்னு ஒரு படத்தை கொடுத்து செம மாசாக காட்டி அதுக்கப்புறம் காமெடி ஆக்கி விட்டார். ஸோ கோட்டுன்னு ஒரு படம் விஜய்க்கு கொடுத்துருக்காரு. ஸோ இந்த படம் உண்மையிலே வந்து தேருமா தேராதா அப்படின்னு நினச்சி தான் நான் போனேன். பார்த்துட்டு வெளில வந்ததுக்கப்புறம் கோட்டு கசாப் கடையில் கரியாயிடுச்சு. விபி மேலே வச்சுருந்த அந்த நம்பிக்கை உண்மையிலே வந்து பொதுமக்களாகிய சினிமா ரசிகர்களாகிய நமக்கு வந்து இந்த படத்தில் சுக்குநூறாக உடஞ்சிடுச்சு. ஆனால் இந்த படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இந்த படம் கண்டிப்பாக நல்லா இருக்கும்பா, சூப்பராக எடுபடும்பா, மக்கள்கிட்ட செம்மையாக ரெஸ்பான்ஸ் ஆகும்பா அப்படி இப்படின்னு வந்து விஜய் இவங்க வந்து நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. பட் எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கவே இல்லை. எல்லாமே வந்து அட்டர் ஃப்ளாப்பு தான். ஸோ எப்படி சொல்கிறதுனா எதுவுமே தேரலை இந்த படத்தில். ஸோ ஆர்டிஸ்டோட பர்ஃபார்மன்ஸும் பெருசாக ஒன்றும் இல்லை, படத்தோட திரைக்கதையும் பெருசாக ஒன்றும் இல்லை, படத்தோட கதையும் ஒன்றும் இல்லை. ஒருவேளை வந்து வெங்கட் பிரபுவை தவிர்த்து வேறு யாராச்சும் விஜய் இவங்களோட க்ளோஸ் டைரக்டர் இருக்காங்களே, அதில் ஒருத்தவர் இந்த மாதிரி ஒரு கதையை திரைப்படமாக கொடுத்துருந்தா உண்மையிலே ரிசல்ட்டு வேறு மாதிரி வந்திருக்கும். ஸோ இந்த படத்தில் வந்து மெயின் வில்லன் பார்த்தீங்கன்னா சின்ன விஜய் தான். ஆனால் நான் மோகன் சாரோட பர்ஃபார்மன்ஸு அந்த வில்லனிசம் எப்படி இருக்க போகுது? ஏன்னா வெள்ளி விழா நாயகன் அது மோகன்னு சொல்லலாம். ஏன்னா வெள்ளி விழா நாயகன்னா சும்மா கிடையாது. ஸோ அப்படியேப்பட்ட ஒரு நடிகரை கூப்பிட்டு வந்து இந்த படத்தில் வந்து வில்லன் ரோல் பண்ண வச்சு அதை காமெடியாக்கி உண்மையிலே வந்து மோகன் சாரோட அந்த நல்ல பேரை வெங்கட் பிரபு அவர்கள் கெடுத்துட்டாப்புல, நாசமாக்கிட்டார். ஸோ உண்மையிலே இந்த படத்தில் வந்து வில்லன் வந்து இவர் கிடையாதுங்க, இவர் ஜஸ்ட் ஒரு கேமியோ ரோல் தான். ஸோ ஆனால் மெயின் வில்லனே வந்து வெங்கட் பிரபு தான். படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். ஸோ ஏகப்பட்ட ஓட்டம் இருக்குங்க இந்த படத்தில். ஹீரோ பார்த்தீங்கன்னா ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடில் வந்து அதிகாரியாக இருக்கார். ஸோ கிட்டத்தட்ட வந்து சீக்ரெட் ஏஜென்ட் மாதிரி. ஸோ இவர் வந்து ஒரு அசைன்மெண்ட்டுக்காண்டி ஒரு ஆப்ரேஷனுக்காண்டி கென்யாவுக்கு போகிறாரு. ஸோ கென்யாவில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாரு. அந்த ஆப்ரேஷன் வந்து எதனால் நடந்துச்சு, எதுக்காண்டி நடக்குது அப்படிங்கிறத இந்த படத்தில் வெங்கட் பிரபு அவர்கள் ஒரு இயக்குனராக இருந்து சொல்ல தவறிட்டார். அதே மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை கூட கவனிக்க முடியாமல் ஒரு இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர்னால் அது இந்த படத்தில் தான். ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் இவங்களோட ஏஏ தோற்றம் வருது. ஸோ அந்த இடத்துல தேட்ரு செம்மையாக ஆர்ப்பரிக்குது. பட் ஆனால் வந்து ஃபேஸ் மாஸ்க்கை போட்டு இந்த சீனை வந்து ஆல்டர்னேட் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து மிஷன் இம்பாசிபிள் மாதிரி தான். ஸோ மனசில் ஏதோ டாம் குரூஸ்ன்னு நினப்பு எல்லாம் சொல்லிட போகிறேன். ஸோ அந்த மனுஷனோட இம்பேக்டை வந்து இங்கே கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்காங்க. பட் எடுபடலை, காமெடியாக தான் போய் முடிஞ்சிச்சு. நான் கேப்டன் விஜயகாந்த் இவங்களோட தோற்றத்தை வந்து நான் குறை சொல்லலை, நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் இவங்களை இன்னும் கொஞ்சம் கௌரவப்படுத்தியிருக்கலாம். ஸோ இன்னும் மரியாதையாக வந்து காட்டியிருக்கலாம். இன்னும் வந்து ரொம்ப ஆர்ப்பரிக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கலாம் இவங்களோட கேரக்டரை. ஜஸ்ட்டு வந்து எப்படி சொன்னால் கண்ணை மூடி கண்ணை திறத்துக்குள்ளே இந்த கேரக்டர் வந்து மறைஞ்சிருதுங்க. அடுத்தது வந்து சிவகார்த்திகேயனோட கேமியோ ரோல். ஸோ பாத்ரூமில் உட்காந்துக்கிட்டு ஒரு கேமியோ ரோல் வந்து ஒரு நடிகர் பண்ணுறாருனா அது சிவகார்த்திகேயன் தான். ஸோ எப்படி இதை வந்து சிவகார்த்திகேயன் ஏற்றுக்கிட்டாருன்னு எனக்கு தெரியல. அதே சமயம் வந்து சிவகார்த்திகேயன் வந்து இந்த படத்தில் வந்து நடிக்கணும்னு ஒன்றும் கட்டாயமும் கிடையாது, ஆனால் நடிச்சிருக்காரு. இது இவரோட பெருந்தன்மை. ஏன்னா இந்த கேரக்டர் பெருசாக வந்து எந்த ஒரு இம்பேக்ட்டுமே க்ரியேட் பண்ணல. அவர் வந்து ஒரு துப்பாக்கியை வந்து இவரோட கையில் கொடுக்குறாரு, எனக்கு வேறு வேலை இருக்குது, இந்த வில்லனை நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. ஸோ அவ்வளோதான், இதோட சீன் முடிஞ்சிச்சு. நாம் நினைக்கிற மாதிரி பெருசாக எந்த ஒரு விஷயமும் ஃப்யூச்சரில் நடக்க போகிறதில்ல. அதை மெயின் பண்ணி இவங்க இந்த சீனில் சொல்லவும் இல்லை, ஜஸ்ட் ஒரு ஃபன்னாக தான் கன்வே பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஒரு காமெடி ஹீரோவாக வந்து இந்த இடத்துல வந்து போர்ட்ரேட் பண்ணது எனக்கு உண்மையிலே வந்து பிடிக்கவே இல்லை. ஸோ கிட்ஸுக்கும் சரி, A to Z எல்லா ஆடியன்ஸுக்கும் சரி சிவகார்த்திகேயன் நல்லாவே பிடிக்கும். பட் ஆனால் இப்போ வந்து மாசான ஒரு ஹீரோ அப்படிங்கிற அந்த இடத்துக்குள்ளே இவர் வர முயற்சி பண்ணுறாரு. அப்படி இருக்கிற ஒரு ஹீரோ வந்து ஜஸ்ட் வந்து காமெடி ரோலில் வந்து இந்த இடத்துல இந்த கேமியோவில் இந்த ரோலை வந்து ப்ரெசன்ட் பண்ணது எனக்கு உண்மையிலே வந்து பிடிக்கவே இல்லைங்க. ஸோ அடுத்து இந்த படத்தில் வந்து ஒரு பாடலுக்கு வந்து திரிஷா இவங்க வந்து ஆடியிருக்காங்க. ஸோ இந்த பாட்டு உண்மையிலே வந்து நல்லா இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா இல்லைங்க. குத்துப்பாட்டு மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் வந்து சாவு குத்து மாதிரி இருக்குது. மொத்தத்தில் வந்து இந்த படத்தில் இடம் பிடிச்ச எந்த ஒரு பாட்டுமே வந்து சரியில்லை. இதை தான் நான் உங்ககிட்ட தெளிவுபடுத்துகிறேன், ஓகேங்களா? ஸோ இந்த படத்தில் வந்து சிறப்பம்சம் எதுவுமே கிடையாது, எல்லாமே வந்து சொதப்பல் தான். ஸோ ஏகப்பட்ட ஓட்டைகள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஓட்டையும் அடைச்சி அடைச்சி ஒரு பக்காவான ஒரு திரைக்கதையை இவர் வந்து கொண்டு வந்திருக்கலாம். பட் ஆனால் வந்து அட்லி மாதிரி எல்லா ஓட்டையும் ஓப்பனாக விட்டு நான் வேற மாதிரி ஒரு திரைக்கதை கொடுக்குறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு திரைக்கதையை இவர் வந்து கொடுத்துருக்கலாம். ஸோ வெங்கட் பிரபுவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, மற்ற டேரக்டரை ஃபாலோ பண்ணி இவரோட ஒரிஜினாலிட்டியை வந்து மிஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இவரோட ஒரிஜினாலிட்டியே வந்து வேறு லெவலில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு படத்தை தான் இங்கே நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ மங்காத்தான்னு ஒரு படம் வந்து இவரோட டைரக்ஷனில் வெளில வந்துருச்சு. ஸோ அந்த படம் மாதிரியே வேணும் அப்படிங்கிறது தான் இங்கே கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் நிறையா நடிகர்களோட ஏக்கமாக இருக்குது. வெங்கட் பிரபுகிட்ட அந்த மாதிரி ஒரு படத்தை கொடுங்க அப்படின்னு நிறைய நடிகர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி ஒரு படத்தை இவர் கொடுக்க முயற்சி பண்ணுறாரு. ஆனால் எல்லாமே வந்து தோல்வியில் தான் முடியுது. ஸோ மங்காத்தா ஒரு படம், அது ஒரு சம்பவம். ஸோ அந்த சம்பவத்தை திரும்ப ஏற்படுத்த தல அஜித்தால மட்டும்தான் முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டு மங்காத்தா மாதிரி ஒரு ஸ்டோரியில் இருந்தால் மட்டும்தான் அந்த வில்லனிசத்தை நம்மளால் வந்து உணர முடியும். ஸோ இந்த படத்தில் சின்ன தளபதி அப்படிங்கிற விஜய் வந்து வில்லனிசத்தில் மிரட்டி தான் இருக்கார். ஸோ ரொம்ப மெனக்கெட்டு நடிச்சிருக்காப்புல. பட் ஏகப்பட்ட பாடி லாங்குவேஜை வந்து மாற்றிருக்காரு. ஸோ அந்த மேனரிசமும் செம்மையாக இருக்குது. பட் ஆனால் வந்து அழகிய தமிழ் மகன் படத்தில் அந்த ஆன்டி ஹீரோ சப்ஜெக்ட்டு, அந்த வில்லனிசம் இதெல்லாம் எதுவுமே எடுபடலையோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் ஆன்டி ஹீரோ சப்ஜெக்ட்டு, அந்த வில்லனிசம் இதெல்லாம் எதுவுமே எடுபடலை. பட் ஆனால் வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ இந்த படம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்லாம் நான் சொல்ல வரல. ஸோ பிலோ ஆவரேஜும் நான் சொல்ல வரல. படம் வந்து ஆவரேஜாக இருக்குன்னு நான் சொல்ல வரல. எனக்கு பெருசாக வந்து கனெக்ட் ஆகலை, எனக்கு சுத்தமாக பிடிக்கலை. ஸோ உங்களுக்கு எப்படி என்னான்னு என்னால் சொல்ல முடியாது. படம் பார்த்து நீங்களே முடிவு பண்ணிங்க, ஓகேங்களா?